ராதே ராதே ராம் ராம். ராமாயணத்தை வால்மீகி மகரிஷி எழுதினார்னு பார்க்குறோம். அவர் ரத்னாகரராக ஒரு வேடுவனாக இருக்கும் பொழுது நாரதர் வந்து அவருக்கு ராமநாமத்தை உபதேசம் செய்கின்றார். அவருக்கு ராமான்னு சொல்ல வரலை, அதனால் ஒரு மரத்தை முன்னிட்டு மரா மரா அப்படின்னு அவருக்கு உபதேசம் பண்ணார் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி மர மரம் அப்படிங்கிற வார்த்தை தமிழ் மொழியாகிறதுனால இது தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் இதுக்கு பொருத்தமாக இருக்கும். நாரதரும் ரத்னாகரரும் தமிழில் பேசியிருந்தார்கள் அப்படின்னுட்டா இதுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆனால் இதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னுட்டா, இந்த பௌராணிகர்கள், புராண சொற்பொழிவாளர்கள் வந்து இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது எளிமையாக போய் சேரணுங்கிறதுக்காக இதை எல்லாத்தையும் லோக்கலைஸ் பண்ணியிருப்பாங்க. அவர்களுக்கு புரியும் விதமாக இதை சின்ன மாற்றங்களை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறது நம்ம கருத்து. இதே நார்த் இந்தியாவில் போனோம்னா நாரதர் என்ன பண்ணினார்னா, ஒரு கன்னத்தில் வந்து நான் ரத்னாகரர் அறைந்தாராம். உடனே அவர் கியூ மாறா முஜே அப்படின்னாராம். கியூ மாறான்னா ஏன் அடித்தீர் அப்படின்னு அர்த்தம். ஸோ உடனே ஆ இந்த மாறா சொன்ன இல்லையா, அதை மாறா மாறான்னு சொல்லு, அதான் ராமா ராமா முடியும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பிராந்தியத்தில் பேசிக்கிறாங்க. ஆக இது வந்து பௌராணிகர்கள் அவரவருடைய பிராந்தியத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன மாற்றங்களை செய்திருக்கிறார்கள் நம்ம எடுத்துக்கிறோம். ராதே ராதே.